ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா மொடச்சூர் சந் சந்தையில் தாங்க இருக்கேன். இந்த மொடச்சூர் சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரியமான சந்தை. அதாவது பருப்பு சந்தைக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தை இருக்குது அப்படின்னா அது மொடச்சூர் சந்தை தாங்க. இது வந்து ஒரு சீசன் சந்தை மாதிரி. அதாவது மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, வைகாசி பதினஞ்சு தேதி வரைக்குமே இந்த சந்தை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதங்களில் வந்து இது சீசன் சந்தை மாதிரி. இந்த சந்தை எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் நாலு மணிக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா மா மாலை வந்து நான்கு மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அப்படியே கடைக்குள்ளே போவோம்.
பூண்டு வேணுங்க, மலை பூண்டே இருக்குது, வீட்டு பூண்டு. நூறுரூவா நூறுரூவா.
இவர் தான் முதலாளிங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா வணக்கம் சொல்லிருங்கண்ணா. உங்கள் பேர் சொல்லிருங்கண்ணா.
அருள் ஜோதி செல்வராஜ்.
ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
அருள் ஜோதி பருப்பு மில்.
அருள் ஜோதி, அருள் ஜோதி பருப்பு.
ஸ்ரீ ஸ்ரீ அருள் ஜோதி பருப்பு மில், பெருந்துறை.
ஓகே ஓகேங்கண்ணா. நீங்கள் கையில் இது எப்படிங்கண்ணா?
நூற்றி இருபது ரூபாய்மா.
கிலோங்களா?
ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
இது மண் பருப்பு நூற்றி இருபது ரூபா.
ஓகேங்கண்ணா. மண்ணு கட்டணுதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுவும் நூற்றி இருபது. எல்லாமே கிலோ தான். ஓகேங்கண்ணா. உளுந்துங்கண்ணா?
இது நூற்றி முப்பதுமா.
ஓகேங்கண்ணா.
ஆமாம். இது நூற்றி முப்பது.
அதுவும் நூற்றி முப்பது. அதாவது பச்சை பயிறு.
பச்சை பயிறு.
ஓகேங்கண்ணா.
இது நூற்றி இருபது ரூபா தட்டைப்பயிறு.
தட்டைப்பயிறு நூற்றி இருபதுங்கண்ணா.
ம் பாசிப்பருப்பு நூற்றி முப்பது.
பாசி பருப்பு நூற்றி முப்பது.
ம்
ஓகேங்கண்ணா. அதுங்கண்ணா கொள்ளுங்களா?
கொள்ளு எண்பது ரூபா கிலோ.
கிலோ வந்து எண்பது ரூபா.
ஆமாங்க.
அதுங்கண்ணா மல்லி.
நூற்றி ஐம்பது ரூபா மல்லி. ஆமாம்.
ஜீரகங்கண்ணா முந்நூறுரூபா.
ஜீரகம் அது முந்நூறுரூவா. ஆ, இன்னொரு ரைட் இருக்குது.
கடுகுங்கண்ணா?
நூற்றி நூற்றி இருபது ரூபா கடுகு.
கடுகு வந்து நூற்றி இருபது.
ம் வெள்ளை உளுந்து நூற்றி இருபது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. அப்படியே அள்ளிக்காமிங்கண்ணா. அது இது என்னதுங்கண்ணா?
நூற்றி இருபது ரூபா.
பாசி பயிருங்களா?
இல்லை, வெள்ளை உளுந்து.
வெள்ளை உளுந்துங்களா?
ஆமாம்.
ஓ ஓ.
இது கடல நூற்றி இருபது ரூபா கடலப்பருப்பு.
நூற்றி இருபது கடலப்பருப்பு.
ஆமாம். வெந்தயம் நூற்றி நூற்றி இருபது.
வெந்தயமும் நூற்றி இருபது.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
வெள்ளை சுண்டல் நூற்றி பத்து ரூபா.
வெள்ளை சுண்டல் நூற்றி பத்து ரூபா.
கரு சுண்டல் நூறுரூவா.
கருப்பு சுண்டல் நூறுரூபா.
நூற்றி நாற்பது ரூபா பச்சை பட்டாணி.
நூற்றி நாற்பது பச்சை பட்டாணிங்கண்ணா. வேற என்னங்கண்ணா இருக்குது?
வடைப்பருப்பு நூறுரூவா.
கடலப்பருப்பு நூறுரூவாங்கண்ணா.
இல்லை, வடைப்பருப்பு.
வடைப்பருப்பு. ஓகே ஓகேங்கண்ணா.
ஆ,
இது என்னங்கண்ணா அவரைங்களா?
அவரை இது நூற்றி நூற்றி நாற்பது ரூபா அவரை.
ஓகேங்கண்ணா. நூற்றி நாற்பது.
ஆ, அடுத்து தட்டை பருப்பு நூற்றி நாற்பது.
இது என்னங்கண்ணா? இது தட்டை பருப்பு. தட்டை பருப்புங்களா?
ஆமாம் ஆமாம், ஊற வச்சு உடைக்கிறது.
வித்தியாசமாக இருக்குங்கண்ணா. ஓ, ஊற வச்சு உடைக்கிறது.
ஆமாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது அவரை பருப்பு நூற்றி நாற்பது ரூபா.
இது வந்து அவரை பருப்பு நூற்றி நாற்பதுங்கண்ணா. சோம்புங்கண்ணா?
சோம்பு இரநூத்தம்பது ரூபா கிலோ.
ஓகேங்கண்ணா. மிளகுங்கண்ணா?
மிளகு எட்நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
எட்நூற்றி ஐம்பது கிலோ.
ம் அது முந்நூற்றி எண்பது ரூபா கிலோ.
ஜீரகங்களா?
ஆமாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அப்புறம் என்னம்மா, சந்தேகமெல்லாம் தீர்ந்து தான்.
உங்கள் கடை பேர் அப்படியே சொல்லுங்கள்.
நான் அப்படியே எடுத்துக்கங்க இப்படியே.
அப்படியே எடுத்துக்கங்க.
அப்படியே எடுத்துக்கிறதுங்களா?
அப்படியே எடுத்துக்கங்க, அதுக்கு தான் வச்சுட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆ, அப்படியே எண்ணெயும் எடுத்துக்கங்க.
ஆ, உங்களையும் எடுத்தாச்சுங்கண்ணா.
ஆ எடுத்தா சுற்றி கடையை சுற்றி எடுத்துக்கங்க.
கடை கடை ஃபுல்லாகவே எடுத்தாச்சுங்கண்ணா.
சின்ன ஓனர் அப்படியே கவர் பண்ணி எடுத்துக்கங்க.
இப்போ அவர் சின்ன ஓனருங்களா?
ஆமாம்.
இல்லப்பா, அப்படியே ஓனர் எடுத்துக்கப்பா.
என்ன என்ன பேட்டி கொடுக்குறதா?
பெரியவர் எடுத்துக்க.
இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா ப படியிலையும் வாங்கிக்கலாம், நம்ம கிலோலையும் வாங்கிக்கலாம். படிக்கும் கிலோவுக்கும் ஒரு இருபது ரூபா மட்டும்தான் வித்தியாசம் வருதுங்க. நம்மளுக்கு படியில் வேணாலும் சரி, கிலோவில் வாங்கின வேணாலும் சரி, நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாங்க.